தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தாமல் மத்திய அரசும் மாநில அரசும் காலம் தாழ்த்தி வருவதாக பிற்படுத்த மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பின் தலைவர் ரத்தின சபாபதி பேட்டி. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் பிற்படுத்த மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பின் தலைவர் ரத்தின சபாபதி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், திமுக, அதிமுக, பாஜக கட்சிகளின் தலைவர்களை சந்தித்து எங்கள் கூட்டமைப்பின் 11 கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி மனு கொடுத்துள்ளோம் என கூறினார். அதேபோல வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் கூட்டமைப்பின் கோரிக்கைகளை ஆதரிக்கும் கட்சிகளுக்கு ஆதரவு அளிப்பதாகவும் அவர்களுக்காக மேடை ஏறாமல் பிரச்சாரங்களை மேற்கொள்ள இருப்பதாகவும் தெரிவித்தார். ஒருவேளை எந்த கட்சியும் எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் நாங்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள மாட்டோம் எனவும் தெரிவித்தார். ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தாமல் மத்திய அரசும் மாநில அரசும் மாறி மாறி தாமதம் செய்து வருகின்றனர். மத்திய அரசு பணிகளில் 27% இடஒதுக்கீட்டை இன்று வரை வழங்காமல் 18% மட்டுமே வழங்கியுள்ளனர் என குற்றம் சாட்டினார். மேலும் உயர்கல்வி அமைப்புகளில் OBC இடஒதுக்கீட்டை உடனே அமல்படுத்த வேண்டும் என தெரிவித்தார். தமிழகத்தில் இதர பிற்படுத்த மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மாணாக்கர்களுக்கு வழங்கும் கல்வி உதவித் தொகையை 2.5 லட்சத்திலிருந்து 8 லட்சமாக வழங்க வேண்டும் என தெரிவித்தார். OBC சமுதாய மக்கள் மீது தொடர்ச்சியாக வன்கொடுமை தடுப்புச் சட்டம் துஷ்பிரயோகம் செய்யப்படுவதாக தெரிவித்தார். பொருளாதாரத்தில் பின்தங்கிய முன்னேறிய சமுதாயத்தினருக்கு கொடுக்கப்பட்ட இட ஒதுக்கீட்டை அமல்படுத்துவதை கண்காணிக்க மாவட்ட வாரிய கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது போல OBC சமுதாய மக்களின் உரிமைகளை கண்காணிக்க மாவட்ட வாரியாக கண்காணிக்க குழு அமைக்க வேண்டும் என தெரிவித்தார்.
இந்த 3 ஆண்டுகளில் நாங்கள் எந்த அரசியல் கட்சிக்கும் ஆதரவோ அல்லது இந்த கட்சியை எதிர்ப்பதோ இல்லை. எங்களது கோரிக்கைகள், எங்களது நோக்கங்கள் இவற்றை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அவற்றில் முக்கியமானது ஜாதிவாரி கணக்கெடுப்பு. மத்திய அரசு பணிகளில் 1950 முதல் 1992 வரை இடஒதுக்கீடே இல்லை. 1992 முதல் இன்று வரை 27% இடஒதுக்கீட்டில் மத்திய அரசு பணிகளில் இதுவரை C and D பிரிவில் 18% மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. 9% இன்னும் கொடுக்கல. அந்த 9% பின்னடை பணியிடங்களாக பேக்லாக் வேக்கன்சியாக ட்ரீட் பண்ணி உடனே அதை ஃபில் பண்ணணும். அதே போல் மத்திய அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள IIT, IIM, NIT போன்ற உயர் கல்வி நிலையங்களில் ஸ்டூடெண்ட்ஸாகவும் சரி, ஃபேக்கல்டி மெம்பர்ஸாகவும் சரி, OBC மக்களை 3% குறைவாகவே இருக்கிறார்கள். அவங்கள வந்து இன்டர்வியூ பண்ணி இன்டர்வியூ போர்டில் NFS not found suitable அப்படின்னு போட்டு கழிச்சிடுறாங்க. அந்த NFSங்கிறதே பல பேர்த்துக்கு தெரியாது.
ஆக அது ஒரு சதிகார தடைக்கல். அதுக்கப்புறம் பொருளாதாரத்தில் பின்தங்கிய முன்னேறிய வகுப்பினருக்கு என்று 10% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் முறையிட்டது என்னென்னா, எங்களுக்கு ஏற்கனவே கொடுத்த ரிசர்வேஷனை ஃபில்லப் பண்ணலை, அதிகமான ஜனத்தொகை இருக்கிறாங்க, அதனால் எங்களில் இருக்கிற ஏழைகள் அவங்களுக்கும் அந்த 10%ல் சேர்த்தணும் அப்படின்னு கேட்குறோம். அப்புறம் ஸ்காலர்ஷிப் பிரச்சனைங்க. ஸ்காலர்ஷிப் பிரச்சனையில் தமிழக அரசும் சரி, ஓபிசிக்கு உண்டான ஸ்காலர்ஷிப்பில் கேப் 2.5 லட்சத்துக்கு மேலே இருந்தால் ஸ்காலர்ஷிப் கிடையாதுங்கிறாங்க. ஏன்னா 2.5 லட்சத்துக்கு கீழே இருந்தால் தான் ஏழைகளாக கருதுவோங்கிறாங்க. ஆனால் இதே மத்திய மாநில அரசுகள் 8 லட்சம் ரூபாய் வரை இருந்தால் அவர்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் என்று 10% கோட்டாவில் கொடுக்குறாங்க. ஸோ நாங்கள் கேட்குறது என்னென்னா, 2 அளவீடு இருக்கக்கூடாது. 8 லட்சத்துக்கு கீழே உள்ள அனைவருக்கும் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட வேண்டும். அதற்கு உரிய திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அதுக்கு அடுத்தது இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்கள் பிசி எம்பிசி ரெண்டும் சேர்த்து இவங்க மேலே வன்கொடுமை தடுப்பு சட்டம் SC/ST PO act எராட்டிக்கா பயன்படுத்துகிறாங்க, எராட்டிக்கா அரெஸ்ட் பண்ணுறாங்க. எஃப்ஐஆர் போடுறது வேற, அதில் உடனே கைது பண்ணுறது வேற. ஆனால் இந்திய உச்சநீதிமன்றமும் பல்வேறு உயர்நீதிமன்றங்களில் பாதிக்கப்பட்டவருக்கும் புகார் கொடுத்தப்பட்டவருக்கும் ஏற்கனவே பிரச்சனைகள் இருந்தாலோ முன்விரோதம் இருந்தாலோ அந்த மாதிரி வழக்குகளில் உடனே கைதுகளை மேற்கொள்ளக்கூடாது என்று தீர்ப்புகள் உள்ளன. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் காவல்துறைக்கும் அரசு துறைகளுக்கும் உரிய உத்தரவுகள் வழங்கப்பட வேண்டும். அது ஒரு கைட்லைன்ஸாக ஜிஓவாக வழங்கப்பட வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஊருக்கெல்லாம் உணவளிக்கும் உழவன் இன்னைக்கு வந்து கடனை வாங்கி வாங்கி கடன் வஜா செஞ்சு கடன்காரனாக தான் இருக்கான். அவங்களில் இப்போ தென்னை கரும்புக்கும் நெல்லுக்கும் மட்டும்தான் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் இருக்குது. தென்னையிலிருந்து பல்வேறு பயிர்களுக்கு மினிமம் சப்போர்ட் இல்லை. அதுக்காக தான் டெல்லியில் விவசாயிகள் போராடினாங்க. நாங்கள் இங்கே கேட்குறது என்ன அப்படின்னா, நீங்கள் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸை ஒரு ஆக்டாக கொண்டு வந்து அதை அமல்படுத்துங்க. அடுத்தது ரேஷன் கடையில் பால்மோலின் ஆயில் மலேசியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணி கொடுக்குறீங்க. இங்கே தேங்காய் நிறைய, நம்ம குறிப்பாக தமிழகத்துலேயும் கேரளாலையும் தான் நிறைய தேங்காய் எண்ணெய் இருக்குது, அதாவது தேங்காய் இருக்குது. அரசு கொள்முதல் செய்து அதை நீங்கள் ரேஷன் கடைகள் மூலம் விநியோகித்தால் விவசாயிகளுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கும். அதனால் அதை உடனே பண்ணுங்க. அடுத்தது போதை பழக்க வழக்கம் உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் இன்றைக்கி என்ன நிலைமையில் இருக்குது. தமிழ்நாடு மட்டுமல்ல, ஆந்திராவும் பல்வேறு இடங்கள் தான். இது வந்து ஒரு இளைய சமுதாயத்தை சீரழித்து கொண்டிருக்கும், ஒரு எதிர்கால இந்தியாவை பாலடிக்கும் ஒரு செயல். இதில் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஏரியா கமிட்டிஸ் அமைச்சு அங்கங்கே பத்திரிகை நிருபர்கள், சமுதாய சிந்தனை உள்ளவர்கள், இப்படி அந்த கமிட்டி கட்சிக்காரனை போடாமல் அந்த கமிட்டி போட்டு அந்த கமிட்டி வந்து இந்த narcotic drugs or intoxicated drugs இதையெல்லாம் வந்து இரும்பு கரம் கொண்டு இவை டீல் பண்ணுறவன் யாராக இருந்தாலும் அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொருளாதாரத்தில் பின்தங்கிய முன்னேறிய சமூகத்தினருக்கு அளிக்கப்பட்ட 10% இடஒதுக்கீடு முறையாக அமல்படுத்தப்படுகிறதா என்பதற்கு எல்லா இடத்துலையும் மானிட்டரிங் கமிட்டி போட சொல்லியிருக்காங்க சட்டத்திலேயே. அதை ஜியோவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு அப்படி எந்த கமிட்டியும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், கொடுத்ததுலேயே 9% இல்லை, ஸ்காலர்ஷிப்பில் பிரச்சனை, இப்படி பல்வேறு பிரச்சனை இருக்குது. ஸோ ஓபிசி மக்களுக்கு உண்டான அரசியல் சாசனம் கொடுத்த உரிமைகள் முறையாக அமல்படுத்தப்படுதான்ட்டு ஒரு மானிட்டரிங் கமிட்டி போடணும். அப்புறம் எங்களுதில் வந்து இரேஷனலாக ஒரு சதி செயலாக பல சமூகங்களை வேணும் வேணே பிரித்து பிரித்து அந்த அம்பாசங்கர் கமிஷனோட ரிப்போர்ட் அடிப்படையில் போட்டிருக்காங்க. உதாரணமாக வீரசைவரில் பண்டாரத்தார்னு ஒரு சமூகம் இருக்குது. அந்த பண்டாரத்தாரில் 8 சப்காஸ்ட் இருக்கிறாங்க. எல்லாம் ஒரே ஊரில் இருக்கிறவங்க, ஒரே பழக்க வழக்கங்கள், ஒரே கலாச்சாரம், திருமண உறவுகள் எல்லாம் இருக்குது. அப்படி இருக்கிறவங்கள 4 பிரிவு வந்து பிசி, 4 பிரிவு எம்பிசி. இதே மாதிரி பல்வேறு இதில் இப்போ வந்து முத்தரையர்கள் அவங்க வந்து எல்லா பிரிவினரையும் ஒன்று சேர்த்து சொல்லி அவங்க மறைந்த செல்வி ஜெயலலிதா இருக்கும்போது ஒரு ஜீவோ போட்டாங்க. அதை இன்னைக்கு வரைக்கும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. இப்படி பல்வேறு அநீதிகள் ஓபிசி மக்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கின்றன. இதையெல்லாம் ரெக்டிஃபை பண்ணணும். கடைசியாக சீர்மரபினர் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒற்றை சான்றிதழ் அப்படின்னு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அனௌன்ஸ் தெளிவுரை கொடுத்துருக்கதா சொன்னார். டிஐபிஆர்லேருந்து இன்ஃபர்மேஷன் அண்ட் பப்ளிசிட்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து இப்படி தெளிவுரை கொடுத்துருக்கிறாருன்னு. அதில் வந்து ஒரு சாரார் அது டிஎன்சின்னு கொடுப்பாங்கிறாங்க, ஒரு சாரார் டிஎன்டின்னு கொடுப்பாங்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், எந்த ஒரு அரசு செயல்பாடும் ப்ரீவியஸாக ஒரு பிரசிடென்ட் ஜிஓ இருந்தால் அடுத்த ஒரு ஜிஓ இஷ்யூ பண்ணித்தான் அதை செயல்படுத்த முடியும். ஆகவே உடனடியாக இதற்குண்டான தெளிவான டினோட்டிஃபைடு ட்ரைப் என்று கொடுக்கக்கூடிய உத்தரவை அவர்கள் அளிக்க வேண்டும். இதையெல்லாம் எங்கள் கோரிக்கையாக பிஜேபியினோட லீடர் நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து அவர்களிடமும் மனு கொடுத்துள்ளோம்.
மாண்புமிகு முதல்வர் அவர்களை 3 நாளாக வெயிட் பண்ணுறோம். அவங்க திருச்சியில் இருக்கிறதுனால பார்க்க முடியல. உயர் திரு அண்ணாமலை அவர்களை இங்கே கோயம்புத்தூரில் சந்தித்து அவரை நான் உங்கள் ரெப்ரசன்டேஷனை வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆக பிஜேபி, டிஎம்கே, ஏடிஎம்கே இந்த 3 பேரும் தான் 3 கூட்டணிக்கு தலைமை தாங்கிறாங்க, மேஜர் கூட்டணி. அந்த 3 பேர்த்துக்கிட்ட இதை கொடுத்துருக்கோம். கொடுத்து அவங்க வந்து எங்களுக்கு உங்களை வந்து இந்த கோரிக்கைகளை நிச்சயமாக ஏற்றுக்கொண்டு இதற்கு ஒரு முடிவு கொடுப்போம் என்று உறுதி கூறினால், எழுத்து மூலமாக உறுதி கூறி எங்கள் மக்களிடையே மக்கள் மன்றத்திலும் உறுதி கூறினால், யார் அப்படி உறுதி கூறுறாங்களோ, both by writing and also in front of people, அவங்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்பதாக தீர்மானித்துள்ளோம். அப்படி அவங்க யாருமே எல்லாருமே புறக்கணித்து எல்லாம் எலெக்ஷனுக்கு பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னாலும் புறக்கணித்தாலும் நாங்கள் அவர் இந்த 3 கூட்டணியையும் புறக்கணிப்பதாக முடிவு செய்துள்ளோம். 3 கூட்டணி புறக்கணிப்பதுனா என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். 3 கூட்டணி புறக்கணிப்பதுனா அவங்க நோட்டாக்கு போடுவாங்க. We won't vote for all these three alliances. Either it is UPA or it is NDA, we won't vote. ஏன் என்ன கண்டிஷன் என்னன்னா, 73 வருஷமா நீங்க வந்து ஓபிசினா கிள்ளுக்கறியா ட்ரீட் பண்றீங்க. நாங்க வந்து இந்த ஜாதிக்கு கொடுன்னு சொல்லல, புறக்கணிக்கப்பட்ட என் மக்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்த உத்தரவாதத்தை நிறைவேற்றுங்கள் என்று தான் கூறுகிறோம். இதில் ஜாதியோ மதமோ வெறியோ எதுவும் இல்லை. கான்ஸ்டியூஷன் 15 and 16 கொடுத்த கேரண்டியை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். If they refuse to do it even after 74 years, எங்களுக்கு வேற வழி கிடையாது. இவங்க யாருமே எல்லாருமே எங்களை புறக்கணிச்சா நாங்கள் என்ன பண்ண முடியும்? We have to actually ignore them. There is no other way. So அப்படி அவங்க வந்து ஏற்றுக்கொண்டு நாங்கள் ஆதரித்தாலும் அவங்க மேடைகள் எல்லாம் ஏற மாட்டோம். நாங்கள் எங்கள் செலவில் தனியாக நாங்கள் பிரச்சாரம் பண்ணிக்குவோம். We don't go and stand with them, travel with them and all these things. அதே மாதிரி எங்கள் தலைவர்கள் யாருமே அவர்களை தனித்தனியாக சந்தித்து எந்த விதமான ஆதரவையும் நல்குவதில்லை என்று கையெழுத்து போட்டு உறுதி சொல்லியிருக்காங்க. எந்த பிரதான தேசிய கட்சியோ மாநில கட்சியோ அல்லது ஒட்டுமொத்த கூட்டணிகளோ இவங்க வந்து இப்படியெல்லாம் ஏற்றுக்காம சில தொகுதிகளில் இண்டிபெண்ட் சமுதாய சார்பாக சில கேண்டிடேட், நாங்கள் யாரும் கேண்டிடேட்டை நிற்க போகிறதில்ல, அப்படி ஒரு கேண்டிடேட் நின்று அவர் உண்மையான சமுதாய சிந்தனை உள்ளவர் என்றால் எங்களை அணுகி கேட்டால் இந்த கூட்டு நடவடிக்கை குழு கூடி அவர் சொல்வதில் நியாயம் இருக்கிறதா, அவர் நேர்மையானவரா என்பதை உறுதி செய்து அதன் பின்னர் அவருக்கு ஆதரவு அளிக்கலாமா இல்லையான்னு முடிவு பண்ணுவாங்க. This is with regard to independent candidates. We are not going to field any candidates. As far as three alliances are concerned, if they assure us in writing and if they declare it in open public meeting, நாங்கள் வந்து அது எத்தனை ஆயிரம் மக்களை வேணாலும் கூட்டு வர தயாராக இருக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே எங்கள் மெம்பராகவே ஏறத்தாழ 75,000 பேருக்கு மேலே இது வரைக்கும் இருக்கிறாங்க. கூட்டு வர தயாராக இருக்கிறோம். நாங்கள் அப்படி கூட்டு வந்து அவங்க ஓப்பன் இதில் இல்லை, இந்த கோரிக்கையெல்லாம் காமனானது, நியாயமானது, இதை வந்து இத்தனை வருஷம் மிஸ் ஆயிடுச்சு, ஒரு டைம் ஷெட்யூல்குள்ளே நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொன்னால், then after that we will support them, we will have a meeting and நாங்கள் அதை முடிவு பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதாக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆல்ரெடி அண்ணாமலையும் இவங்க இபிஎஸ் அவங்களையும் பார்த்துட்டேன்னு சொல்றீங்க. அவங்க அசூரன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்களா?
இபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நான் சீஃப் மினிஸ்டராக தான் நிறைவேற்றுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் சீஃப் மினிஸ்டராக வந்தால் நிறைவேற்றுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த தேர்தலில் அவர் சீஃப் மினிஸ்டராக வர முடியாது, அதனால் அந்த கொஸ்டினே அரைஸ் ஆகலை. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கோயம்புத்தூரில் பார்க்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா நேற்று டெல்லியிலேருந்து நேராக கோயம்புத்தூர் போயிட்டார். அவர் 2 நாளாக இல்லை. அவங்க ஏற்கனவே காஸ்ட் சென்சஸ் இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட்லேயே ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க, அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாருங்கிறது நாளைக்கு கோயம்புத்தூரில் அவர் நாளைக்கு அவர் மனு தாக்கல் பண்ணுறாராம். நாளைக்கு ஈவினிங் அல்லது நாளான்னைக்கு அவர் பார்க்கும்போது தான் தெரியும்.
சார், இப்போ அந்த என்சிபிசி அமைப்பு வந்து நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா உங்க கூட்டமைப்பு? அதனால ஏதாவது பயன் உண்டுன்னு நினைக்கிறீங்களா?
National Commission for Backward Classes sir, அது கான்ஸ்டியூஷன் பாடி, நான் ஏற்றுக்கிறேனோ ஏற்றுக்கலையோ, we have to நிச்சயமாக அந்த என்சிபிசினால் பயன் இல்லை.
இல்ல, அதனால ஏதாவது பயன் உண்டுன்னு நினைக்கிறீங்களா? அந்த
ஏன்னா நாங்களே வந்து 3 புகார் கொடுத்துருந்தோம், ஸ்பெசிஃபிக் புகார். அதில் வந்து அந்த 3 புகார்லேயுமே அவங்க வந்து ஒரு புகாரில் அப் டு சீஃப் செக்ரட்டரி வரைக்கும் லெட்டர் எழுதுனாங்க, அப்புறம் கம்முன்னு பேசாமல் இருந்துக்கிட்டாங்க. பாக்கி 2 புகார்கள் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, அக்னாலஜ்மெண்ட் கூட கிடையாது. இது வரைக்கும் அக்னாலஜ்மெண்ட் கூட அவங்க கொடுக்கல. எப்படி எஸ்சி எஸ்டி கமிஷன் வந்து ஃபாஸ்ட்டாக வேகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு இதுவும் ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடின்னு 2018 அங்கீகரித்தாங்க. ஆனால் 2018 வரைக்கும் என்சிபிசி கான்ஸ்டியூஷனல் ரெக்கக்னைசேஷன் இல்லை. ரெக்கக்னைஸ் பண்ண பின்னாடியும் அது ஒரு டம்மியாக தான் இருக்குது.
உங்க கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய எல்லா ஜாதிகளையும் ஜாதி கட்சிகள் இருக்கிறது. அந்தந்த ஜாதி இல்ல இருக்கிறாங்க சார்.
ஜாதி கட்சியே இல்லைங்க.
அவங்க வந்து ஓட்டை வந்து அவங்க பக்கம் திருப்புறதுக்கு, ஒரு அணி சார்ந்து திருப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
இல்லை, எங்கள் உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருக்கிட்டும் டெக்ளரேஷன்லேயே வந்து நான் வந்து இந்த அமைப்புக்கும் என் சமுதாய பற்றுக்கும் ஃபெய்த்ஃபுல்லாக இருப்பேன்னு தான் இருக்குது. இதில் ஜாதி வெறிங்கிறது கிடையாது. ஏன்னா we are mostly concerned about கல்வி சேர்க்கை, ஸ்காலர்ஷிப்ஸ், ஜாப்ஸ், ஜாபில் இருக்கிறவங்க ப்ரொமோஷன், இதில் தான். அதனால் நம்ம வந்து ஏன்னா கட்சியெல்லாம் 74 வருஷம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரியும். ஜாதிய தலைவர்கள் தெரியும். அங்கே ஒருத்தர் ஒரு அங்கே பெரிய பில்டிங் அண்ணா சாலையில் வரிசையாக நிற்கிறாங்க, லெட்டர் பேடோட, நீ சத்தியமூர்த்தி பவனோட வரிசையாக நிற்கிறாங்க. அந்த ஜாதிய கட்சிகளெல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ நாங்கள் இப்படியெல்லாம் ஒரு நிலைமை, இப்படி ஒரு முடிவுகளெல்லாம் எடுக்க வேண்டி இருக்குது இருக்காது. ஜாதிய கட்சிகள் நீங்களே சொல்லிட்டீங்க, அது ஜாதிய கட்சிகளை வைத்து அவரவர்கள் அவரவர்கள் பிழைப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், அவ்வளோதான்.
சார், பல மக்கள் வந்து ஓட்டு போடுறது வந்து இந்த கட்சி பெஸ்ட் அப்படின்னு நினைச்சு போடுறது கிடையாது. யார் நம்மளுக்கு கொஞ்சமாவது செய்வா அப்படின்னு நினைச்சிட்டு தான் போட போறாங்க. ஸோ இப்போ நீங்க நோட்டாக்கு ஆதரவு தெரிவிக்கிறதா நீங்க சொல்றீங்க. ஆதரவு தெரிவிக்கிறோம்னா நோட்டாவால என்ன லாபம்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க?
ஆதரவுன்ட்டு இல்லைம்மா, நீ
ஏதாவது ஒண்ணு இல்லைன்னா ஒரு விஷயமாவது நடக்கும் இல்லையா?
இல்லை நோட்டானால ஆதரவு அப்படிங்கிறத விட ஒரு அதாவது instead of choosing who is the better devil அப்படின்னு சூஸ் பண்ணுறதை விட not to choose the devils அப்படிங்கிறது எங்களோட பாலிசி. நீங்கள் நோட்டாக்கு போடுறதுனால there is a principle that if NOTA exceeds the votes polled then there will be a repoll. At least வந்து இந்த எவ்வளவு பேர் இந்த ஜனநாயகத்தில் இந்த கட்சிகள் மீது அதிருப்தியாக இருக்கிறார்கள் என்பதையாவது தெரிந்து கொள்ளட்டும். ஏன்னா நாங்கள் 3 பேரே மாதிரி தான் மாற்றி மாற்றி ஆட்சி அமைப்போம், நாங்கள் உங்களுக்கு ஒன்றுமே பண்ண மாட்டோம், it is உங்கள் தலைவிதி, எங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொன்னால் அது எப்படிங்க? அது
அப்ப நீங்க எல்லா கட்சியும் ஒரே தரத்துல வச்சுதான் பாக்குறீங்க.
நிச்சயமா அதில் எந்த சந்தேகம் இல்லை.
ஆல் ஓவர் தமிழ்நாடு ஓபிசியில் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்கன்றத டேட்டா இருக்கா சார்?
நிச்சயமாக டேட்டா இருக்குது. 76% இருக்காங்க.
Total
It is authenticated data from National Informatics Centre on Government of India portal.
overall population of Tamil Nadu
Overall population of தமிழ்நாட்டில் 76% ஓபிசிக்கு.
இவங்கெல்லாம் யூனிட்டியாக இருக்காங்களா?
யூனிட்டியாக இல்லாதனால தானே பிரச்சனையே. மற்ற சமூகங்கள் யூனிட்டியாக இருக்கிற அளவுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் யூனிட்டியாக இருந்து வயலன்ஸ் போக வேண்டாம், யூனிட்டியாக இருந்து அடுத்தவங்களை கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டாம், அவங்களோட வாழ்க்கையில் தலையிட வேண்டாம். But the Constitution of India article 15, 16 இதெல்லாம் வந்து தலித் மக்களையும் அல்லது தாழ்த்தப்பட்ட மக்களும் இந்த ஓபிசி மக்களையும் ஆல்மோஸ்ட் சேம் பெடஸ்டலில் தான் வைக்குது. ஆனால் அவங்களுக்கு தனித்தொகுதி எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் 121 எம்பிக்கள் இருக்கிறார்கள், 77 + 44 அவங்களுக்கு கேட்குறாங்க. இன்னைக்கு மத்திய அரசு பணிகளில் பட்டியலின மக்கள் நாங்கள் வாழ்த்துறோம், 28% இருக்கிறாங்க. ஆனால் அதை விட அதிகமாக பாப்புலேஷன் இருக்கிற எங்கள் மக்கள் 18% தான் இருக்கிறாங்க. முன்னேறிய வகுப்பினரை சேர்ந்தவர்கள் 54% இருக்கிறார்கள். இது வந்து நேஷனல் போர்ட்டல் இருக்குது. நாங்கள் ஒன்றும் இந்த அரசியல்வாதிகள் மாதிரி அதை செஞ்சோம் இதை செஞ்சோம். You please go to the national portal and browse and find it.